காணிக்குள்ள போய் தேங்காய் எடுத்து வாண்ட அம்மா சொன்னாங்க. சரி என்று நானும் வந்தேன். நான் இப்போ தேங்காயெல்லாம் ஸ்ரீலங்காவில் நல்ல விலை போகுது. 200 ரூபாலேருந்து 350 ரூபா வரைக்குமே க்யூவில் நின்று வாங்குற ஒரு சூழ்நிலை வந்து இப்போ நிகழ்ந்து கொண்டு இருக்குது. அப்படியே வந்தேன். அப்படியே பச்சையாக இருக்கிற இடத்துல சிவப்பு சம்மஞ்ச கலரில் காளான்கள் எல்லாம் இருந்தது. சரி என்ன காளான்ட்டு கிட்ட போய் பார்த்தேன். இது பார்த்தீங்கன்னா கருஞ்சிவப்பு அடைப்பு காளான். இது ஒரு பூஞ்சை வகை என்று சொல்லலாம். மற்ற காளான்கள் மாதிரி இந்த காளானை வந்து வாசமும் இருக்காது, சாஃப்டாயும் இருக்காது. இதில் எந்த ஒரு மனம் குணமெல்லாம் இருக்கிறதில்ல. உடைச்சு பார்த்தா நல்லா ஹார்டாக தான் இருந்தது. இதை பழங்குடி மக்கள் வந்து பயன்படுத்தி இருக்கிறார்கள். மருத்துவத்துக்காகவும் இந்த பூஞ்சியை வந்து பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த மரம் பார்த்திங்கன்னா இறந்து போன மரங்கள்லையும் மரப்பட்டைகள்லையும் தான் இந்த பூஞ்சை வந்து வளரும். இதை வந்து ஸ்கார்லெட் பூஞ்சை அப்படி என்று சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கே அப்படியே பச்சை கலருக்குள்ள நல்லா வடிவாக இருந்துச்சா, நானும் பார்த்து கொண்டு வந்துட்டேன்.